வணக்கம், பாடலாசிரியர் விவேக். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான தீரன் திரை அதிகாரம் ஒன்று திரைப்படத்துக்காக மாநில விருது கொடுத்துருக்காங்க, சிறந்த பாடலாசிரியருக்கான விருது. இதுக்கு தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களுக்கும் எங்களோட குழு திரு ஹெச் வினோத் அவர்கள், திரு கார்த்தி அவர்கள், திரு ஜிப்ரான் அவர்கள் உள்ளிட்ட எங்களோட குழுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்துட்டே இருக்கு இந்த அரசுக்கு. மேலும் நாங்கள் நல்ல வரிகளை எழுதணும், தொடர்ந்து நல்ல கலை படைக்கணுங்கிற ஆர்வம் எங்களுக்கு உண்டாயிருக்கிறதையும் கலைஞர்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டில் ரிலீஸ் ஆன வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பில் வெளிவந்த கோமாளி படத்துக்கு மூன்றாவது பரிசு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
மச்சி வாடா மச்சி மாமன் டைம் ஸ்டார்ட் ஆச்சு. குப்பைக்கும் மேல ஒரு ரோசா பூவும் பூத்தாச்சி. சந்து பொந்து எல்லாம் அட வந்து வந்து சேரும். அட தேவி தேட்டில் தானே என்ன தாரே ராரே ராரே, எனக்கேத்த ஜோடி வந்தா நான் thank you சொல்றேன் கந்தா. அதாவது எப்பயுமே வந்து கந்தன் வந்து எப்பயுமே நமக்கு அருளிடுவார். அதே மாதிரி அந்த பாட்டிலையும் எனக்கு ஏற்ற ஜோடி வந்தால் thank you சொல்கிறேன் கந்தா அப்படிங்கிற ஒரு பாடலை நா முத்துக்குமார் சார் அவர்கள் எழுதின அந்த பாடல் ஒரு குப்பை பத ஒரு குப்பை கதை படத்தினுடைய இயக்குனர் இங்கே இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இந்த படத்தில் நான் பாடின அற்புதமான இந்த பாடல் வந்து தினேஷ் மாஸ்டர் அவர்கள் நடித்து அவர் கொரியோகிராஃப் பண்ணியிருப்பார். அந்த பாட்டுக்கு சிறந்த பின்னணி பாடகர் விருது ரெண்டாயிரத்தி பதினாறுக்காக இது கிடச்சிருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது தமிழக அரசுக்கும் அதே மாதிரி தமிழக முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேணாம் மச்சான் வேணாம் இந்த பொண்ணுங்கால அந்த பாட்டை வந்து உதய் சாருக்கு பாடியிருப்பேன். அந்த பாட்டு எழுதுனது நம்மளுடைய நா முத்துக்குமார் சார். இன்றைக்கி அவர் இல்லைனாலும் அவர் எழுதின இன்னொரு படம் நம்ம குப்பை கதை, அதில் எழுதின பாட்டுக்கு நான் விருது வாங்கியிருக்கிறேன். அது வேணாம் மச்சான் வேணாம் பாடினேன் நம்மளுடைய துணை முதலமைச்சர் கையால் வாங்கினதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.